பாக்கியம், இந்த முருங்கை கறி சம்பவம் தான். அடே குரங்கு கூட்டங்களே, கல்லாளரிக்காம இருக்க மாட்டீங்களோ? குரங்குகள் பொடியல கூப்பிட்டா தெரியும், நான் வந்து சம்பவம். அடே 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 பாக்கியம், அடியா பாக்கியம், ஓடியாடி பாக்கியம்.
அடியோ பொடியால் கடிக்காம கல்ல எல்லாரும் வருகிறாங்க. இந்த ரூமுக்கே வந்துட்டு அவசர பிரிவு கடிங்கோ.
அவசர பிரிவுக்கா இங்க அடிக்கிறேன். ஹலோ, அவசர பிரிவா?
தம்பி மனோத.
மொனதையா? தமிழ் தமிழ் சார், தமிழ்.
தம்பி என்ன பிரச்சனை சொல்லுங்க தம்பி.
சார் வீட்டை கல்லால் எறிகிறாங்க சார், டக்குனு வாங்க சார், டக்குனு வாங்க சார்.
ஓ டக்குன்னு வர்றதா தம்பி? என்ன பிரச்சனை? அவசர பிரச்சனை தான் தம்பி, டக்குன்னு வரலாம்.
ஐயோ சார் சார் சார், அங்கே கல்லால் எறிகிறாங்க சார், கல்லு தான் சார் இருக்குது.
ஆ சார் சார் சார், இப்போ ஒரு நிமிஷத்துல வாரம் தம்பி, ஒரு நிமிஷத்துல வாரம். பைக் பைக்.
ஒரு நிமிஷமா.
1 hour later.
சொந்தக்காரர்கிட்டெல்லாம் ஆட்டையை போட்டு கட்டின காசுல ஓட்டையை போட்டுட்டாங்க, ஓட்டையை போட்டுட்டாங்க.
ஐயோ மறுபடியும் அவசர பிரிவுக்கு அடியுங்க. அவசர பிரிவுனாலே அவசரமா வருவாங்க, உங்களுக்கு தெரியாதுங்க.
அவசர பிரிவுக்கா? டக்கு டக்கு டக்கு. ஹலோ,
தம்பி யார் தம்பி நீங்க?
நீங்கள் இப்போ கூப்பிட்டீங்க மொனதையண்டு அவன் தான்.
ஆ தம்பி உங்களோட கல்லு பிரச்சனை என்ன தம்பி?
ஆ
தம்பி உங்களோட தான் தம்பி வரமாட்டு இருந்தாங்க தம்பி. ஜீப்பு வேலை செய்யல தம்பி, இங்க பாருங்க ஸ்டார்ட் பண்ணல தம்பி. யாரும் தெரிஞ்ச மெக்கானிக்கல் நம்பர் இருக்கா தம்பி?
சார் வாங்க சார், மண்டை டாக்டர் நம்பர் இருந்தால் கொண்டு வாங்க நீங்கள்.
ஆ தம்பி, ஆ சரி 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 தம்பி, நான் நடந்தாவது ஓடியாவது வந்துடும் தம்பி. ஆனால் கல் பத்திரம் தம்பி, கல் எத்தனை கல்லுன்னு எண்ணி வாங்க, சைஸு முக்கியம், கல்லுன்னு எண்ணிக்கையே முக்கியம் தம்பியா.
50 கல் எறிஞ்சிட்டாங்க சார், 50.
ஆ 50 கல் தான் சாரி, 100 ஆயிரத்துக்குள்ள வந்துடும் தம்பியா.
100 ஆறா கல்லையா? ஐயோ வாங்க சார், வாங்க sir.
ஆ வாரம் தம்பி, வாரம் தம்பி, வாரம்.
5 hours later.
ஒரு
கிரிங் ring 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 ring.
Trick. Hello மொன
தம்பி உங்களோட வீட்டுல தம்பி வந்தோம் இருக்கேன், சந்தோஷமா. இப்ப எங்க தம்பி வாரது? எந்த ஏரியா சொன்னீங்க?
சார், நீங்கள் வேற தேவை சார்.
என்ன தம்பி சொல்றீங்க?
சார் அவங்க எரிஞ்ச கல்லில் நான் வீடு கட்ட போகிறேன் சார்.
ஆடா தம்பி, வாழ்த்துக்கள் வீடு கட்டுறதுக்கு.
ஆமாம் சார், அவங்களே சீமந்தி தாராங்களா வரைஞ்சவங்களே?
ஆ இருந்துச்சு. அப்ப சமாதானத்துக்கு வந்து நீங்க எறிஞ்சவங்களோட என்ன நல்ல காலம் நாங்க வேற இல்லை, இல்லாட்டி இந்த பெரிய பிரச்சனை எடுக்கிற ஐடியால வந்து நாங்கள்
ஆமாம் சார், வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு. நீங்க பெரிய பிரச்சனை எடுக்க போறீங்களா? சரி sir, okay sir, okay sir, thanks sir. நீங்க நான் இங்க வீடு கட்டிட்டு இந்த குடியூருக்கு கூப்பிடுறேன், வாங்க. வேணா
கட்டாம வரும் தம்பி. பாச்சோறு இருக்குன்னு தானே, பாச்சோறு.
ஓ பால்ஜி வர்றதுக்கு தேங்காய் கொண்டு வாங்க, கொஞ்சம் விலை தானே கொண்டு வாங்க சார்.
ஆ தம்பி தம்பி வாரம் தம்பி, வாரம் தம்பி.
அதுக்காச்சும் கொஞ்சம் நேரத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா
அதுகளுக்கெல்லாம் நாங்க சொன்னோன்னு வந்துடும் தம்பி. பிரச்சனைனா தான் தம்பி கொஞ்சம் தெரியுமா?
சார். அப்படியா? ஓகே சார்.
ஆ சரி சரி.
நீங்க வந்து நீ அந்த சண்டேன்னு கூப்பிட்டா வராங்க சார். நீங்க வந்தாதான் பிரச்சனை போல இருக்கு.
ஆ சரி, ஓகே தம்பி, ஓகே தம்பி.
நல்ல சந்தோஷம் சார், வீடு வர போகுது.
இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் 5 ஸ்டார் சாப்பிடுங்க, வீடு இடிஞ்சாலும் எதுவுமே பண்ணாதீங்க.